Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் த்ரிஷா நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
சல்மான் கானை எப்படியாவது அந்த மானை கொன்னதுக்கு இந்த சல்மானை கொல்லணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து இவங்களை ரொம்ப ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கையில் சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் வீட்டில் ரெண்டு பேர் பைக்கில் வராங்க. ஒருத்தன் வந்து போர்ட்டிகோலேருந்து சுடுறான், இன்னொருத்தன் மேலே வீட்டை பார்த்து சுடுறான். சுட்டுட்டு உடனே பைக்கு பைக்கில் வந்து பைக்கை விட்டுட்டு ஆட்டோவில் கிளம்பிடுறாங்க. அப்போ போலீஸ் வெஹிக்கிள் அங்கே இருக்குது. அவங்க பார்த்து சுதாரிக்க மட்டும் எங்கே எஸ்கேப் ஆயிடுறாங்க. சல்மான் கானை நாங்கள் அவர் வீட்டில் போய் புகுந்து சுட்டு கொல்ல போகிறோம், அவரோட காரை வெடிகுண்டு வச்சு இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே காவல்துறை வந்து எஃப்ஐஆர் போட்டு விசாரித்து எங்கேருந்து தகவல் வந்தது, யார் இதை கொடுத்தான்னு சொல்லி பார்த்து ஒரு நபரை போய் பிடிச்சிட்டாங்க குஜராத்லேருந்து. அவரை பிடிச்சி கொண்டு வந்து விசாரித்து பார்த்தா அவர் வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்குது. அதனால் அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த salman khan bishnoi என்ன பிரச்சனை, who is the Lawrence Bishnoi அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். இவங்க வந்து இந்தியாவில் இந்த மாதிரி குற்றங்கள் நிறைய குற்றங்களை ஈடுபட ஆரம்பிச்சதுக்கு இந்த கேங்கு அப்படி வெளியே போகுது. வெளியே மூவ் ஆகி போய் இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய லெவலில் ஆயிடுறாங்க. கனடாவில் போய், கனடாங்கிற நாடு வந்து உங்களுக்கு தெரியும், யார் போனாலும் அந்த ஒரு நாட்டில் உரிய குடியுரிமை கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த பகுதியை சேர்ந்தவங்க, ராஜஸ்தான், அந்த பஞ்சாப், அதை சேர்ந்தவங்க எல்லாரும் அங்கே தான் போய் நிறைய பேர் செட்டில் ஆகிருக்காங்க. அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்குது. அமெரிக்காவுக்கு போக இயலாதவங்கள்லாம் கனடாவுக்கு போயிடுவாங்க. கனடாவில் ஈஸியாக குடியுரிமை கொடுத்துருவாங்க. அங்கே இருந்துட்டு இவங்களோட ஒரு இந்த கேங்கில் முக்கியஸ்தான மூணாவது நபர் அங்கே இருக்கார். மும்பையில் இருக்கக்கூடிய எங்கள் டீம் சல்மான் கானை போட்டு போடாமல் முடாது அப்படின்னு சொல்லி அவன் ஓப்பனாகவே அறிக்கை விடுறான். இந்த கேங் வந்து உலக லெவலில் தீவிரவாத எல்லா இயக்கங்களும் கூட அவங்களுக்கு பழக்கம் இருக்குது. காலிஸ்தான் தீவிரவாதிகள் இருக்காங்க, அவங்களுக்கும் இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆக இந்தியாவை சேர்ந்த ஒருத்தன் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு நினைச்சவன் இப்போ ஐபிஎஸ் ஆஃபீஸர்களாலேயே தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளியாக மாறிட்டான். இந்த Bishnoi Gang இவங்க தான் வந்து சல்மான் கானை.
பாலிவுட் சூப்பர் ஸ்டார் சல்மான் கானுக்கு ஒரு கொலை மிரட்டல் வந்திருக்கு. அவருக்கு கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு யார் சார் இருக்கா?
அதாவது சல்மான் கானுக்கு ரொம்ப நாளாகவே பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அவர் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் ஜோத்பூர் அப்படிங்கிற இடத்துல அவர் ஷூட்டிங்க்கு போகிறாரு. அந்த ஷூட்டிங்க்கு போனப்போ அங்கே அருகில் உள்ள காடுகளில் போய் மான் வேட்டையாடிட்டார். அந்த மான் வேட்டையாடினது, அந்த மான், அந்த வகையான மான் வந்து அந்த பகுதியில் வாழக்கூடிய பிஷ்னோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மக்கள், அந்த மக்களுக்கு வந்து பதினாறாம் நூற்றாண்டில் வசித்த ஒரு தலைவர், அவங்க இனத்தோட தலைவர், அவரால் போற்றப்பட்ட அந்த மானினம். அந்த மானினத்தை இவர் சுட்டு கொண்டதுனால இவர் மீது அவங்க வந்து கோபமாயிடுறாங்க. காவல்துறையில் இவர் மீது வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டு அந்த மானை சுட்டு கொண்டதுக்கு இவர் மீது வழக்கு போட்டு அதில் அஞ்சு வருஷம் இவருக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அந்த அஞ்சு வருஷ தண்டனையை வந்து இவர் அப்பீல் பண்ணி இப்போ அப்பீல் பெயிலில் இருக்கார். இதனால் அந்த பிஷ்னாய் அந்த வகுப்பு மக்கள், அந்த டீம் ஆஃப் பீப்புள் இவர் மேலே கடும் கோபத்தில் இருக்காங்க. நாங்கள் தெய்வமாக வணங்கக்கூடிய அந்த மானை சுட்டுட்டீங்களே, அதனால் ஒன்றை சுட்டுக்கொள்ளாமல் விட மாட்டோம் அப்படின்னு அவங்களோட கோபம். இந்த மக்கள் வந்து ஆக்சுவலாக இயற்கையை வணங்கக்கூடிய மக்கள். மலை, நதிகள், காடு, மிருகங்கள் இதெல்லாம் அப்படி இருக்கணும். அந்த மரத்தை வெட்டினா கூட அவங்க கையை வெட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு இயற்கை மேலே அவங்களுக்கு ஒரு பாசம், ஒரு மதிப்பு, மரியாதை, பக்தி அந்த மாதிரி உள்ளவங்க அவங்க. அதனால் அந்த கேங் இப்போ அந்த இதில் வந்து லாரன்ஸ் பிஷ்னாய் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்நேஷ்னல் கேங் லீடர் இருக்கான். அவன் தான் இதை கையில் எடுத்துக்கிறான். எடுத்துக்கிட்டு இவரை விடக்கூடாது, சல்மான் கானை எப்படியாவது அந்த மானை கொன்னதுக்கு இந்த சல்மானை கொல்லணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து இவங்களை ரொம்ப ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கையில் சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் வீட்டில் ரெண்டு பேர் பைக்கில் வராங்க. ஒருத்தன் வந்து போர்ட்டிகோலேருந்து சுடுறான், இன்னொருத்தன் மேலே வீட்டை பார்த்து சுடுறான். சுட்டுட்டு உடனே பைக்கு பைக்கில் வந்து பைக்கை விட்டுட்டு ஆட்டோவில் கிளம்பிடுறாங்க. அப்போ போலீஸ் வெஹிக்கிள் அங்கே இருக்குது. அவங்க பார்த்து சுதாரிக்க மட்டும் இவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்புறம் காவல்துறை அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு விஷால்னு ஒருத்தனை கைது பண்ணிட்டாங்க. அவன் யாருன்னா ஏற்கனவே வந்து ஒரு திருட்டு கேஸில் திகார் ஜெயிலில் இருந்திருக்கான். அவனை விசாரித்தப்ப தான் தெரியுது, இது வந்து இந்த பிஷ்னாய், அதாவது லாரன்ஸ் பிஷ்னாயின்னு இருக்கார் இல்லையா, அவர் தான் ஏற்பாடு பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் நடந்த இடத்தால என்ன விஷயம்னா, சித்திக் பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினிஸ்டர், எக்ஸ் மினிஸ்டர், இப்போ அவர் மினிஸ்டர் கிடையாது. அவர் வந்து சல்மான் கானுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். இந்த வழக்குகள்லாம் இருந்து அவர் வெளியே கொண்டு வர்றதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணார். அவரோட அரசியல் இதை வந்து பயன்படுத்தி இவரை வெளியே கொண்டு வந்தார். இவருக்கு நெருங்கிய நண்பர் கூட. ஆக இவர் தானே அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லி அவரை ஒரு நாள் போட்டு தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அதுலேயும் இந்த பிஷ்னாய் கேங் தான் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு பாடகர், அந்த பாடகரை காங்கிரஸ் கட்சியில் இருக்கார் அவர். அவர் ஆட்டு இதில் ஜீப்பில் போகிறார். போகிறப்போ இதே பிஷ்னாய் கேங்கு தான் ஒரு ஏழு பேர் துப்பாக்கியால் சுட்டு அவரை கொண்டு வர்றாங்க. இந்த மாதிரி இந்த கேங் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போது லேட்டஸ்ட்டாக இவருக்கு ஒரு கொலை மிரட்டல் வருது. அந்த ஒர்லி அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கார் அவர். அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் வருது, இது டிராஃபிக் போலீஸுக்கு. சல்மான் கானை நாங்கள் அவர் வீட்டில் போய் புகுந்து சுட்டு கொல்ல போகிறோம், அவரோட காரை வெடிகுண்டு வச்சு இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே காவல்துறை வந்து எஃப்ஐஆர் போட்டு விசாரித்து எங்கேருந்து தகவல் வந்தது, யார் இதை கொடுத்தான்னு சொல்லி பார்த்து ஒரு நபரை போய் பிடிச்சிட்டாங்க குஜராத்லேருந்து. அவரை பிடிச்சி கொண்டு வந்து விசாரித்து பார்த்தா அவர் வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்குது. அதனால் அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த salman khan bishnoi என்ன பிரச்சனை, who is the Lawrence Bishnoi அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். என்ன காரணத்துக்காக இவரை தேடுறாங்கன்னு தெரிஞ்சிட்டோம். தேடக்கூடிய நபர் போடணும்னு நினைக்கக்கூடியவர் ஒரு இன்டர்நேஷ்னல் கேங்ஸ்டர், கேங் லீடர். அவர் வந்து லாரன்ஸ் பிஷ்னாய். அவர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரியோட மகன். அவருக்கு வயசு இப்போ முப்பத்தி மூணு வயசு தான் ஆகுது. அவர் வந்து அவங்க அப்பா, இவர் நல்ல ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட்டு, கெட்டிக்கார ஸ்டூடெண்ட்டு, நல்லா படிப்பார். இவரை படிக்கையிலே இவரை வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதுக்கு தகுந்த எல்லா ஒரு தலைமை பண்பு, படிப்பில் தீவிரம், ஒரு ஆர்வம், ஒரு லுக்கு எல்லாமே இருக்குது இவருக்கு. கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கையில் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த மாணவர் தேர்தல் நடக்குது. அந்த மாணவர் தேர்தலில் இவர் நிற்கிறார். நின்று தோந்து போயிடுறார். குறைந்த ஓட்டுகளில் தோந்து போயிடுறாரு. தோந்து போனதுக்கப்புறம் அந்த மாணவர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் சேர்ந்து ஒரு யூனியன் ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து அந்த யூனியனுக்கு இவர் தலைவராகிறார். தான் தோந்து தோற்கடிக்கப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு வேகத்தினால திசை மாறி ஒரு மாணவர் தலைவராக வரார். இந்த கல்லூரிக்கு தான் மாணவர் தலைவர் வர முடியல, இந்த ஸ்டேட்லேயே இருக்கக்கூடிய எல்லா மாணவர் அமைப்புகளுக்கும் தலைவராகலான்னு வராரு. அந்த மாணவர் அமைப்புகளில் நல்லவங்க கெட்டவங்க அப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட பழக்கங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வருது. வந்து இவர் ஒரு கொலைகாரனாகவும் ஒரு கொள்ளைக்காரனாகவும் மாறுகிறார்.
அந்த இடம்தான் அந்த இடம் தான் அவர் உருவாகிறதுக்கான
இவரோட தம்பி, ஆமாம், டேர்னிங் பாயிண்ட். அதாவது ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு நினச்சி அவங்க அப்பா கொண்டு வந்தார். அதுக்கு உள்ள நல்ல படிப்பு திறமை எல்லாம் இருந்தது. அந்த மாணவர் தேர்தலில் தொடர்ந்து தோந்துட்டோம்னா கூட தொடர்ந்து படித்து அவரோட எய்மை அவர் நிறைவேற்றிருக்கலாம். அதை விட்டுட்டார். அதை விட்டுட்டு திசை மாறி போயிட்டார். இந்த திசை மாறிய பறவையானதால இவருக்கு சப்போர்ட் யாருன்னா இவரோட தம்பி அர்னால்டு பிஷ்னாயின்னு ஒருத்தர். இது போக இன்னொருத்தர் அவர் வந்து கனடாவில் இருக்கார். இவங்க வந்து இந்தியாவில் இந்த மாதிரி குற்றங்கள் நிறைய குற்றங்களை ஈடுபட ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த கேங்கு அப்படி வெளியே போகுது. வெளியே மூவ் ஆகி போய் இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய லெவலில் ஆயிடுறாங்க. கனடாவில் போய், கனடாங்கிற நாடு வந்து உங்களுக்கு தெரியும், யார் போனாலும் அந்த ஒரு நாட்டில் உரிய குடியுரிமை கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த பகுதியை சேர்ந்தவங்க, ராஜஸ்தான், அந்த பஞ்சாப், அதை சேர்ந்தவங்க எல்லாரும் அங்கே தான் போய் நிறைய பேர் செட்டில் ஆகிருக்காங்க. அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்குது. அமெரிக்காவுக்கு போக இயலாதவங்கெல்லாம் கனடாவுக்கு போயிடுவாங்க. கனடாவில் ஈஸியாக குடியுரிமை கொடுத்துருவாங்க. அங்கே இருந்துட்டு இவங்களோட ஒரு இந்த கேங்கில் முக்கியஸ்தான மூணாவது நபர் அங்கே இருக்கார். அங்கே இருந்துக்கிட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் யார் யாரை போட்டு தள்ளணும்னு சொல்லிட்டு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தா இங்கே போய் போட்டு தள்ளிடுவாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவர் இப்போ ரீசெண்டாக கூட கனடாவில் வந்து காலிஸ்தான் குரு ஒருத்தரை வந்து கொலை பண்ணதுக்கு Bishnoi தான் அப்படின்னு நம்ம இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட அந்த கவர்மெண்ட் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க.
அதுலேயும் இந்த இந்த கேங் தான் இன்வால்வ்டு அப்படின்னு சொன்னாங்க, சொன்னாங்க, சொல்லப்பட்டது சொல்லப்பட்டது. அதே மாதிரி அதில் சம்மந்தப்பட்ட இந்த கேங்கோட சேர்ந்த மெயினால அப்புறம் திருப்பி சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அவர் இல்லை, சுட்டுக் கொல்லப்பட்டவர் வேற நபர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி
இவ்வளவும் பண்ணுறது வந்து ஜெயிலில் இருக்க ஒரு ஆள்
ஆமாம், அவன் ஜெயிலில் இருக்கிறான். அவன் கேங்கு வந்து உலகம் முழுக்க இருக்குது, உலகம் முழுக்க இருக்குது. இவனோட தம்பி அர்னால்டு சொல்கிறான், மும்பையில் இருக்கக்கூடிய எங்கள் டீம் சல்மான் கானை போட்டு போடாமல் விடாது அப்படின்னு சொல்லி அவன் ஓப்பனாகவே அறிக்கை விடுறான். இந்த கேங் வந்து உலக லெவலில் தீவிரவாத எல்லா இயக்கங்களும் கூட அவங்களுக்கு பழக்கம் இருக்குது. இந்த காலிஸ்தான் தீவிரவாதிகள் இருக்காங்க, அவங்களுக்கும் இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆக இந்தியாவை சேர்ந்த ஒருத்தன் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு நினச்சவன் இப்போ ஐபிஎஸ் ஆஃபீஸர்களாலேயே தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளியாக மாறிட்டான். இந்த Bishnoi Gang இவங்க தான் வந்து சல்மான் கானை குறி வச்சு இப்போ தேடிட்டு இருக்காங்க. இப்போது சல்மான் கானுக்கு இந்த சம்பவங்களுக்கெல்லாம் அப்புறம் ஒய் ப்ளஸ் கேட்டகரி அதில் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அவரை சுற்றி எப்போதுமே காவல்துறையினர் துப்பாக்கியோடு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து போட்டிருக்காங்க. அதனால் அவளை ஈஸியாக அவரை நெருங்க முடியாது. இருந்தாலும் இவங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் உள்ள ஆட்கள், இவங்க இவங்களுக்கு அந்த அளவுக்கு தொடர்பு இருக்குது. இருந்தாலும் அவளை நெருங்க முடியுமா முடியலையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இந்த சம்பவம் வந்து இருந்து இருந்து போய் ஒரு மானுக்காக இந்த சல்மானை வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க. மானை சுட்டதுக்கு அவருக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அதுக்கு அஞ்சு வருஷம் தண்டனை கொடுத்து அதுக்கு கோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருக்காரு. அது நிலுவையில் இருக்குது, அப்பீல் பெயிலில் இருக்காரு. இருந்தாலும் அவரை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேங்கை அவரை சுற்றிக்கிட்டு இருக்காங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க, எய்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க, முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வெற்றி அடையலை, வெற்றி அடையக்கூடாது அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம்.
சார். அவர் ஜெயிலில் இருக்கார், ஆனால் அவரோட டீம் ஃபுல்லாக வெளியே இருக்காருன்னா எப்படி ஜெயிலேருந்து இன்ஃபர்மேஷன் வெளியே போகுது சார்? ஏன்னா அவருக்கு ஸ்லீ இதை பற்றி பார்க்கும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, விஷயம் வரும் டப்புன்னு அவன் போய் பண்ணுவான், எங்கேருந்து வரும்லாம் தெரியாது. அவருக்கு வந்து அந்த ஸ்லீப்பர் செல்லில் சொல்கிறத செய்வாங்க. இவருக்கு ஜெயிலில் இருக்கவருக்கு எப்படி வெளியே மேட்ரு விஷயம் போகுது, உலகம் ஃபுல்லாக லிங்க் இருக்குன்னா அவருக்கு அந்த மாதிரி லிங்க் வர்றதுக்கு எந்த இடத்துல சார் அவருக்கு உருவாகி இருக்கும் அவர்?
அதாவது ஜெயிலில் வந்து நிறைய வசதிகள் வந்துருச்சு. இப்போ ஜெயிலில் இருக்கக்கூடியவர் ஒருவர் தன்னுடைய அட்வொகேட்டை டெய்லி சந்திக்கலாம்.
அதுக்கு வசதிகள் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. வாரத்தில் ரெண்டு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உறவினர்களை சந்திக்கலாம். அதுக்கு டைம் ஒதுக்கப்படுது. அட்வொகேட்டை பேசுகிறது வந்து ரெண்டு பேரும் ரகசியமாக பேசிக்கலாம். அங்கே உள்ளே இருக்கக்கூடியவங்க, இப்போ அந்த விஷால்னு ஒருத்தன் மாட்டினான் இல்லையா, அவன் ஒரு திருட்டு கேஸில் உள்ளே இருந்தவன். அவனை தான் எய்ம் பண்ணி ரெடி பண்ணி அவன் வீட்டில் போய் துப்பாக்கி சூடு நடத்தினாங்களே, அதில் மாட்டினான் இல்லையா, அவன் வந்து திகார் ஜெயிலில் இருந்தவன். அது மாதிரி அங்கே இருக்கக்கூடியவங்களையும் எங்களுக்கு வேண்டப்பட்டவங்க இருக்காங்க. இவங்க சந்திக்கிறதுக்கு இவங்க சொந்தக்காரங்கன்னு வராங்க, நண்பர்கள்னு வராங்க, அதே மாதிரி அட்வொகேட்ஸ் வராங்க. இவங்க மூலம் தகவல் உள்ள சொல்லலாம், உள்ளேருந்து வெளியே வரலாம். அப்புறம் இவங்க கோர்ட்டுக்கு வருவாங்க. கோர்ட்டுக்கு வர்றப்போ அதே மாதிரி அவங்க தகவல்கள் வெளியே வரலாம். நிறைய வசதிகள் இருக்குது இப்போது, முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடி தனிமை சிறைன்னு போட்டிருந்தாங்களே, இப்போ அதை மாதிரிலாம் கிடையாது. வாரத்துக்கு மூணு நாள் சிக்கன் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு இப்போ ஜெயில் வந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் ஜெயிலில் தான் வந்து கேங்கே உருவாகுது. ஏன் இப்போ சமீபத்தில் இது இல்லையா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கூட ஜெயிலில் இருந்து தான் நாகேந்திரன் வந்து இந்த பிளான் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அப்படி தானே சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அதனால் அதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
இப்போ மற்ற இடத்துலலாம் இப்போ நம்ம நார்மலாக பார்த்தா என்கவுண்டர் பண்ணுறாங்க. நார்மலாக ஒரு சின்ன கொலை வழக்கம் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு சப் ஒரு பதினெட்டு கொலை பண்ணி பதினெட்டு எஃப்ஐஆர் இருக்குது அப்படின்னா அவர் பேரில் ஏதோ ஒரு இதில் என்கவுண்டர் பண்ணுறாங்க சார். இவரெல்லாம் ஏன் என்கவுண்டர்லாம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இது பண்ண மாட்டாங்கன்னு ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட கேட்கும்போது அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவரை நெருங்குறதே கஷ்டம், ஏன்னா இவ இவங்க இவங்களை போய் நம்ம ஏதாவது பண்ணால் நம்ம குடும்பத்துக்கே அச்சுறுத்தல் இருக்கும் அப்படின்ட்டு பயப்படுறாங்க. Bishnoi பக்கத்தில் நெருங்குறக்கே காவல்துறை அதிகாரிகள்லாம் பயப்படுறாங்கன்றாங்க. அது அப்படியே உண்மையா சார்?
அப்படிலாம் இருக்காது. அவங்க வந்து நம்ம ரீச் ஆகிற இடத்த விட்டு தாண்டி போயிட்டாங்க. அதாவது இப்போ எடுத்துங்களேன், நம்ம தமிழ்நாடு போலீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தமிழ்நாட்டுக்குள்ளே இங்கே மூவ் பண்ணலாம். அடுத்த ஸ்டேட்டில் போய் பிடிக்க போகணுன்னா டிஜிபிகிட்ட பெர்மிஷன் வாங்கி பாஸ்போர்ட் வாங்கி தான் இங்கே போகணும். அது மாதிரி நம்ம இந்தியன் போலீஸ் இந்தியாவை விட்டு நம்ம சிபிஐயோ யாரோ வெளியே போகணுன்னா கூட அவ்வளோ லேசாக போக முடியாது. இவங்க வந்து நம்ம ரீச் ஆக முடியாத இடத்துக்கு வெளியே போயிட்டாங்க. இப்போ தாவூத் இப்ராஹிம் அப்படின்னு சொல்கிறது ஒரு டி கம்பெனி, அவன் ஒரு தீவிரவாதி. அவன் எங்கே இருக்கான்? துபாயில் இருக்காங்கிறாங்க, பாகிஸ்தானில் இருக்காங்கிறாங்க. ஆனால் நம்ம நெருங்க முடியல. அதே மாதிரி இந்த பிஷ்னாய் இந்த கேங் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குங்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ஈஸியாக போய் அவங்கள ரீச் பண்ண முடியாத இடத்துல அவங்க இருக்கிறதுனால நம்மளால் பண்ண முடியல. அதுதான் காரணம்.
சார், இந்த Bishnoi Gang மாதிரியே வேறு ஏதாவது கேங் இருக்கா சார் இதே மாதிரி செயல்முறை திட்டத்தோட?
அதாவது டி கம்பெனி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டி கம்பெனினா தாவூத் இப்ராஹிம். தாவூத் இப்ராஹிம்ங்கிறவன் வந்து ஒரு பெரிய இதே மாதிரி இன்டர்நேஷ்னல் கேங்ஸ்டர். அவன் வந்து ஒரு சாதாரண கடத்தல்காரனாக இருந்தான் மும்பையில். அவன் வந்து ஒரு போலீஸ்காரரோட மகன்.
ஒரு போலீஸ்காரரோட மகனாக பிறந்து அவன் வந்து அதாவது கடத்தல்காரர்கள் மும்பையில் வந்து கப்பலில் கடத்தி வரக்கூடிய பொருளை கொண்டு போய் ஒரு கேங்கு அங்கேருந்து போட்டில் போய் உள்ளே கொண்டு வருவாங்க. அதை வந்து யார் யாருக்கு விற்கிறாங்களோ அவங்களுக்கு போய் டெலிவரி பாயாக இருந்தான் தாவூத் இப்ராஹிம். வந்து டெலிவரி பாய், இந்த ஆட்டை கொண்டு போய் இந்த தங்க பிஸ்கட்டை கொடு அப்படின்னா அதை எடுத்து கொண்டு போய் கொடுப்பான். அதுக்கு ஒரு ஐநூறுரூவாய் ஏதோ கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருந்தவன் அந்த தொழிலை கற்றுக்கிட்டு அந்த தொழிலுக்கு தலைவராகி ஏற்கனவே நம்ம ஊரை சேர்ந்த வரதராஜ முதலியார், வரதாபாய் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மஸ்தான், இவங்கெல்லாம் அந்த காலத்தில் கடத்தல் தொழிலில் அங்கே ஒரு பெரிய கேங்ஸ்டராக இருந்தாங்க. அப்போது தான் இவன் உருவாக்குறான். அவங்ககிட்டலாம் வேலை பார்த்தவன் தான். வேலை பார்த்து பெரிய ஆளாகி என்ன பண்ணுறான், அவங்கெல்லாம் வந்து இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கலை. இவன் என்ன பண்ணுறான், போதைப் பொருள்களை வெளிநாட்டிலேருந்து கொண்டு வர்றான், ஆட்களை கடத்துறான், வெளிநாட்டு துப்பாக்கிகளை அங்கே கடத்துறான். அங்கேருந்து துப்பாக்கியை கொண்டு வந்து விற்கிறதுக்கு வந்தான்னா அந்த துப்பாக்கி எவ்வளோ தூரம் காட்டுனா ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் சுடும்னா டக்குன்னு அங்கேருந்து சுட்டு காட்டுவானான். ஒரு கிலோமீட்டருக்கு அங்கே இருக்க ஒரு அப்பாவி சாவான். அந்த மாதிரி நிறைய பண்ணி ஒரு லெவலுக்கு மேலே இவனை எதிர்க்க முடியாத அளவுக்கு பெரிய ஆளாக வளர்ந்துட்டான். வளர்ந்து அவன் பண்ண பெரிய தப்பு என்னென்னா, அவன் ஒரு இந்தியன், இந்திய நாட்டுக்கு எதிராகவே ஒரு வாரத்தை வைக்கிறான். லஷ்கரிய லஷ்கரி தெய்பா அப்படிங்கிற ஒரு இது இயக்கம், பயங்கரமான தீவிரவாத இயக்கம். அந்த இயக்கம் வந்து இந்தியாவை தாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இவன் தான் கூட இருந்து ஃபுல்லாக பிளான் போட்டு கொடுக்குறான். ரெண்டாயிரத்தி எட்டில் நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி மும்பையில் தாக்குதல் நடந்தது. நூற்றி அறுபத்தி நாலு பேர் செத்தாங்க. பத்து தீவிரவாதிகள் பாகிஸ்தான்லேருந்து வந்தாங்க. அவங்க போட்டில் வந்து மும்பையில் ஊருக்குள்ளே புகுந்து ஸ்டார் ஹோட்டல்ஸு, அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் அங்கெல்லாம் மாட்டினவங்களெல்லாம் சுட்டாங்க. அதில் ஆறு பேர் அமெரிக்காவை சேர்ந்தவங்க இறந்து போனாங்க. அந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டது யாருன்னா இந்தியாவை சேர்ந்த தாவூத் இப்ராஹிம். அவன் அப்போ இருந்தது எங்கன்னா பாகிஸ்தானில், இப்போ இருக்கிறது எங்கன்னா துபாயில். ஆக அவன் ஒரு கேங். அவன் கூடவே நண்பனாக இருந்த ஒருத்தர், அவன் வந்து சோட்டா ராஜன் ஒருத்தர். ராஜன் ஒரு கேங் இருந்தது இப்போ, ஒரு மலையாளி. அந்த ராஜன் வந்து அவருக்கு அடுத்த ரேங்கில் இருந்தவர் வந்து அந்த சோட்டா ராஜன். இவரும் வந்து அந்த ஊருக்காரர் தான், மகாராஷ்டிராக்காரர் தான். இந்த சோட்டா ராஜன் வந்து அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த கேங் லீடர் ஆயிடுறாரு. அவரும் தாவூதும் சேர்ந்து நிறைய கடத்தல்கள் பண்ணுறாங்க. ஒரு லெவலுக்கு மேலே அவங்க பிரிஞ்சிடுறாங்க. எப்படி பிரிஞ்சிடறாங்கன்னா, இந்த சோட்டா ராஜனை போடுறதுக்கு சோட்டா ஷகீல் அப்படின்னு ஒருத்தர் தாவூத் இப்ராஹிம் ஏவி விட்றான். அந்த சோட்டா ஷகீல் வந்து இவன்கிட்டே சொல்லிடுறான், உன்னை போடுறதுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு. அந்த உடனே இவன் வந்து அவனுக்கு எகென்ஸ்ட் ஆகிடுறான். எகென்ஸ்ட் ஆகி இவன் தனியாக ஒரு குரூப் வச்சு தாய்லாந்தில் போய் ஹோட்டல்லாம் கட்டி அங்கே வந்து அவன் அவனோட ராஜ்யத்தை நடத்திட்டு இருக்கான். இவன் வந்து இந்த பக்கம் பாகிஸ்தான், துபாய் இந்த பக்கத்தில் இவன் ஒரு கேங்கு.
அந்த சோட்டா ராஜன் வந்து தாய்லாந்துலேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போகல, போலி பாஸ்போர்ட்டை போகல அந்த போலீஸ் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் அவனை அங்கேருந்து நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வந்து இந்தியாவில் உள்ள கேஸ்களை நடத்தி அவனுக்கு தண்டனை கொடுத்து இப்போ ஜெயிலில் இருக்கிறான். அதேமாதிரி தாவூத் இப்ராஹிமுக்கு அந்த மும்பை தாக்குதலுக்கு உதவியாக இருந்த ராணா அப்படின்னு ஒருத்தன் இப்போ அமெரிக்காவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்கல்ல, அவனும் அவனோட ஆள் தான்
இப்போ நாடு கடத்தப்பட்டு கூட்டிகிட்டு வராங்களா சார்?
கொண்டு வந்திருக்காங்கல்ல.
ஆ.
அந்த ராணா ஹட்லின்னு ஒருத்தன், ரெண்டு பேர். அந்த ஹட்லியும் ராணாவும் ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பேரும் பாகிஸ்தான் ஆரிஜின் வந்து பாகிஸ்தான். ஹட்லி வந்து நேராக அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டான், இவன் போய் கனடாவில் செட்டில் ஆகிறான். ரெண்டு பேரும் திருப்பி சந்திச்சு இவங்களுக்கு பிளான் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த தாக்குதலுக்கு பிளான் பண்ணி கொடுத்தது அவங்க தான். ஆக அந்த தாவூத் இப்ராஹிம் பற்றி ராணா எதுவும் சொல்கிறாரான்னு சொல்லி தான் இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க. கஸ்டடி எடுத்து ராணாவை ஆஜர்படுத்தி கஸ்டடி எடுத்து என்ஐஏ விசாரிக்கிறாங்கல்ல, தாவூத் இப்ராஹிம் பற்றி ஏதாவது தகவல் சொல்கிறாரா, அவனோட இன்வால்மெண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவரை கைது பண்ணி இதே மாதிரி நீதிமன்றத்து மேலே நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. அந்த மும்பை தாக்குதலில் பத்து தீவிரவாதிகள் இருந்தாங்க, ஒம்பது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஒருத்தன் அஜ்மல் கசாப்புங்கிறவன் மட்டும் உயிரோட மாட்டினான். அவனுக்கு நீதிமன்றம் மூலமாக தூக்கில் தூக்கு தண்டனை கொடுத்து நிறைவேற்றப்பட்டது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில். அதே மாதிரி இதில் ஈடுபட்டிருந்த இந்த ராணா, ஹெட்லி, அப்புறம் தாவூத் இப்ராஹிம் இவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நிச்சயமாக ப்ரூவ் ஆனால் இவங்களுக்கும் அதே மாதிரி தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படணும். ஏன்னா நூற்றி அறுபத்தி நாலு பேர் அப்பாவிகளை சுட்டு கொண்டிருக்காங்க. அதனால் கேங்ஸ்டர் அப்படிங்கிறது வந்து நிறைய இருக்குது. ஆனால் அந்த கேங்ஸ்டருக்கு வந்து பெரிய லெவலில் உருவாகிறது அவங்க எங்கெல்லாம் எங்கன்னு பார்த்தா மும்பையில் தான். ஏன்னா அது மும்பை வந்து ஒரு துறைமுகம். அந்த வெளிநாட்டு பொருள்கள் உள்ளே வர்றதுக்கு அதுக்கு அது மூலமாக ஒரு கேங்காக உருவாகி அப்படி இப்போ இந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆகிட்டாங்க அவங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா பிஷ்னாய் கேங்கு, அந்த மாதிரி தாவூத் டி கம்பெனி, இது டி கம்பெனின்னு சொல்லுவாங்க இந்த கேங்கு.
ஆனால் இவங்கெல்லாம் வளர்றதுக்கு ஜெயில் ஒரு அவங்க சம்மந்தப்பட்ட ஆளுங்களே இருக்கிறதுனால அது ஒரு அவங்களுக்கு ஒரு கம்யூ கம்யூனிட்டி மாதிரி ஃபார்ம் ஆயிடுறாங்க. அந்த இடத்துல கூட இருக்கிற கைதிகளோட பழக்கமாகி அது ஒரு.
ஆமாம், அது எல்லாமே அப்படி தானே. எல்லா கேங்குமே ஒரு ஒரே டைப் ஆஃப் பீப்புள் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு அவங்க மொத்தமாக ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு ஆப்ரேட் பண்ணுவாங்க.
நன்றி sir.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் த்ரிஷா நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.